அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். காற்றின் சுழற்சி மற்றும் கிழக்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் பொறுத்தவரை மார்ச் மாதம் தென் தமிழகத்தில் குறிப்பிட்ட இடங்கள், வட தமிழகத்தில் பல்வேறு இடங்கள் என நாளை நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் பொறுத்தவரை கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை மறுதினம் மார்ச் மாதம் இரண்டாம் தேதி தென் தமிழகத்தில் குறிப்பிட்ட இடங்கள், வட தமிழகத்தில் பல்வேறு இடங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் நாளை மற்றும் நாளை மறுதினம் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய மார்ச் மாதம் மூன்றாம் தேதி அன்றைய நாட்கள் மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மார்ச் மாதம் நாலாம் தேதி முதல் பல்வேறு மாவட்டங்கள் மீண்டும் வறண்ட வானிலை காணப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வரக்கூடிய மார்ச் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு மீண்டும் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இயல்பை விட கூடுதலாக வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன்படி தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள் மீண்டும் வெயிலின் தாக்கம் அதிகரிப்பின் காரணமாக அதிகாலை வேளை மற்றும் அந்தி மாலை வேளையில் வெயிலின் தாக்கம் குறைவாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை செல்ல வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி இரண்டு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் இருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, கன்னியாகுமரி கடலோர பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.